தமிழ்நாட்டின் இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் கட்டப்பட உள்ள இருபத்தி மூன்று சிறு விளையாட்டு அரங்கங்களின் கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு துறை சார்ந்த திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பில் இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள இருபத்தி மூன்று முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்களின் கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார்.
இன்று தமிழ்நாட்டின்
இதேபோல் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் தொன்னூற்று எட்டு கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சம் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறக்கு தளம் மற்றும் புதிய மீன் விதை பண்ணை ஆகியவற்றையும் முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
புதிய அடித்தளத்தை அமைக்கின்றன.
மீனவர்களுக்கு நெருக்கமான அரசா நம்ம திராவிட மாடல்.